எல்லோருக்கும் வணக்கங்க. இங்கே வந்து குற்றாலத்தில் வந்து சுற்றுலாத்தலம் இது. இந்த சுற்றுலாத்தலத்தை வந்து நிறையா பேர் வந்து நாங்கள் முப்பது வருஷமாக வந்திருக்கிறோம், நாற்பது வருஷமாக வரோம், இருபது வருஷமாக வரோம், பதினஞ்சு வருஷமாக வரோம், இப்படியெல்லாம் நிறையா பேர் சொல்லுவாங்க. ஆனால் எத்தனை வருஷம் வந்திருந்தாலும் நீங்கள் சிவனோட பஞ்ச சபையில் இது வந்து குற்றாலத்தில் வந்து இது சித்திர சபைன்னு பேருங்க. இந்த சித்திர சபையை வந்து நிறையா பேர் பார்க்காமையே போகிறீங்க. தயவு செய்து எப்படி குற்றாலம் யார் வந்தாலும் இந்த சித்திர சபையை வந்து ஒரு முறை நீங்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடிய ஓவியங்கள் பூரா பச்சிலைகளை கொண்டு வரைஞ்சி வச்சுருக்கிறாங்க. ரொம்ப தத்ரூபமாக அழகாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. அதை வந்து நாங்கள் வந்து அவங்கக்கிட்ட அனுமதி வாங்கி உங்களுக்காக நாங்கள் வந்து எங்களோட Kovil tour சேனலில் வந்து நாங்கள் போட்டிருக்கிறோம். தயவுசெய்து அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் இந்த சேனலில் வர இந்த முழு வீடியோவும் முழுசாக பாருங்கள். ஒவ்வொரு சிற்பமும் என்ன வேலைப்பாடில் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு வந்து பார்த்தா தான் தெரியும். தயவுசெய்து யாரும் ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவும் பாருங்கள். இந்த சித்திர சபைக்கு அவசியம் எல்லோரும் வாங்க. குற்றாலம் நீங்கள் எத்தனை வருஷம் வந்தாலும் சரி, சித்திர சபைக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிட்டு உள்ளே உக்காந்துட்டு போங்க. உங்களுக்கு வந்து ஒரு வைப்ரேஷன் நல்லா உணர்வீங்க. தயவுசெய்து எல்லோரும் குற்றாலத்துக்கு வந்தீங்கன்னா இந்த சித்திர சபைக்கு வந்துட்டு போங்க.
இப்போ இந்த இடத்துல எல்லோரும் ஏற்கனவே வந்திருக்கீங்களா?
இதாங்க என் முதல் முறை.
சரி சிவா, இங்கே பாருங்கள். இந்த இடத்துல இருந்து சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த அந்த கார்னர் வர கல் சுவர். இந்த கல் சுவரில் ஏசியன் பெயிண்ட்டு, நிப்பான் பெயிண்ட்டுலாம் இல்லை. இது எல்லாமே மூலிகை கலர். மூலிகைன்னா இலைகள், பூ, விதை, பட்டை, வேறு இதெல்லாம் அரைச்சி சாறு எடுத்து வரைஞ்ச ஓவியங்கள். இந்த பீமுக்கு கீழே தான் கல், அதுக்கு மேலே இருக்கிற மர சிற்பம். நம்ம நடராஜர் வழிபாடு தமிழ்நாடுல மட்டும்தான் மட்டும்தான் வேறு இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலையும் இல்லை. அதனால தான் நடனமாடி அஞ்சு சபையும் தமிழ்நாட்டிலே இருக்குது. ஏன் நடனமாட வாராருன்னா ஐந்தொழில் நோக்கத்துக்காக நடனமாட வாராரு. இந்த ஐந்தொழில்களில் முதல் மூணு தொழில் வந்து படைத்தல், காத்தல், அழித்தல். இந்த மூன்று தொழிலுமே இந்த உடலுக்கு நடக்கிற தொழில். இது போக ரெண்டு தொழில் வந்து மறைத்தல், அருளல். அந்த ரெண்டு தொழில் இந்த ஆன்மாவுக்கு நடக்கக்கூடிய தொழில். அதில் மறைத்தல் தொழில்னா இந்த ஆன்மா முக்தி அடைய தடையாக இருக்கக்கூடிய மூன்று மலங்களை அழுத்தி விடுவிக்கிற பேர் மறைத்தல் தொழில். அருளெல்லாம் முக்தி. இந்த ஐந்தொழில் முதல் தொழில் படைத்தல் தொழில், திருநெல் நெல்லைப்பெருக்கள் நடக்கு படைத்தல் தொழில். ரெண்டாவது காத்தல் தொழில் மதுரை மீனாட்சி அம்மன் நடக்கு. மூன்றாவது அழித்தல் தொழில் சென்னை திருவாலங்காடு ரத்தின சபை நடக்கு. நான்கு மறைத்தல் தொழில் குற்றாலத்தில் நடக்கு இந்த இடத்துல. அஞ்சு அருள் தொழில் சிதம்பரத்தில் நடக்கு. இந்த ஐந்தொழில் நோக்கத்துக்காக வந்து நடனமாடிய முதல் இடம்தான் திருவாலங்காடு ரத்தின சபையில் காரைக்கால் அம்மையாருக்கு ஊர்த்துவ தாண்டவம் ஆடி காரைக்கால் அம்மையாருக்கு முக்தி கொடுக்காரு. ரெண்டாவது சிதம்பரம் கனக சபையில் பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிர முனிவருக்கும் ஆனந்த தாண்டவம் ஆடி ரெண்டு முனிவருக்கு முக்தி கொடுக்காரு.
மூன்றாவது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வெள்ளி சபையில் ராஜசேகர பாண்டிய மன்னன் வேண்டுகோளுக்கு இணங்க சந்தியா தாண்டவம் ஆடி காலை மாற்றி ஆடி காம்பார். மதுரையில் மட்டும்தான் இடது காலை ஊனி வலது காலை தூக்கி ஆடுவார். மற்ற நான்கு சபைகளில் வலது காலை ஊனி இடது காலை தூக்கி ஆடுவார். நான்கு திருநெல்வேலி தாமிர சபை, அங்கேயும் வேணுகோபால் பாண்டிய மன்னனுக்காக இந்த சடமுடியெல்லாம் விரித்து போட்டு முனி தண்டம் ஆடுதார். அந்த தாண்டவத்துக்கு பரதநாட்டியத்தில் பேர் வந்து காளிகா தாண்டவம். அஞ்சு குற்றாலம் சித்திர சபை. இந்த சபையில் அகத்திய முனிவருக்காகவும் வாசுகி நாகத்தின் தவத்துக்காகவும் ஆனந்த திரிபுரா தாண்டவம் ஆடி ரெண்டு ரெண்டு முனிவருக்கு ரெண்டு முனிவருக்கு காட்சி கொடுக்காரு. அதை முடித்து குற்றாலம் குற்றாலத்துக்கு வந்து போகிறவங்களுக்கு மறுபிறவியே இல்லை. இடம் குற்றாலம் வந்து முக்தி தலம். அந்த முக்தி கிடைக்கக்கூடிய ஸ்தலம் இந்தியாவில் அஞ்சு இடம், அஞ்சு இடத்துலையும் சிறந்த இடம் குற்றாலம். அதில் முதல் இடம் வந்து திருவண்ணாமலையை நினைச்சவருக்கு முக்தி கிடைக்கும். ரெண்டாவது திருவாரூரில் பிறந்தவருக்கு முக்தி. மூணாவது சிதம்பரம் போய் தரிசனம் பார்த்தேனா முக்தி. நான்கு காசில் போய் இறந்தவருக்கு மட்டும்தான் முக்தி. இந்த நான்கு இடத்துல நடக்கக்கூடியது மொத்தமாக இந்த ஒரே இடத்துல நடக்க குற்றாலத்தில். இந்த குற்றாலத்தில் வந்து நீங்கள் பிறந்தாலும் இறந்தாலும் நினைச்சாலும் முக்தி. இதில் கூடுதலாக எதிர்கண்டவருக்கும் முக்தி. அதே நேரத்தில் குற்றாலம் கோயில் ஆதியில் சீனிவாச பெருமாளை தான் இருக்கார். அகத்தியர் வந்து போன பிறகு தான் சிவத்தலமாகவே மாறுது. எப்படின்னா கைலாயத்தில் சிவன் பார்வதி திருமணத்தின் போது எல்லா தெய்வங்களும் கல்யாணத்துக்கு போனதுனால வடதுருவம் தாழ்ந்து தென் துருவம் உயர்ந்துடும். இதை சமன்படுத்தி அகத்தியரை தென் திசை அனுப்புதாங்க. தென் திசை வந்து அகத்தியர் சிவபூஜை பண்ணணும்னு கோயில் உள்ளே போகிறாரு. கோயில் உள்ளே போனால் நீ உள்ளே வரக்கூடாது, வெளியே போனால் விரட்டி விட்டுருவாங்க அகத்தியர். ஏன்னா அகத்தியருக்கு வந்து சை அகத்தியர் வந்து சைவத்தை கடைப்பிடிக்கிற ஆள். உள்ளே இருக்குது வைணவ கோயில், வைணவம் சைவமும் சண்டை போட்டிருந்த காலம். அதனால் பக்கத்தில் இளஞ்சி முருகன் கோயிலில் போய் வெண் மணலில் சிவலிங்கமாக பிடிச்சி தவம் இருக்கார். தவத்துக்கு பலனாக முருகன் வந்து என்ன ஆலோசனை கொடுக்க கொடுக்காரு, நீ வைணவ ஆச்சாரி வேஷம் போட்டு நீ உள்ளே போய் என்னெல்லாம் படிக்கப்பா அப்படின்ட்டு. அவர் ஆலோசனை கேட்டு மறுபடியும் நாமத்தை போட்டு மறுபடியும் உள்ளே வந்து பெருமாள் தலையில் கை வச்சு குரூரு குற்றாலம்னு சொல்லி அமைக்கி மாற்றிட்டாருன்னு செயல் செய்து உண்டு. ஆனால் அப்படி அகத்தியர் செய்வாரா செய்யவும் மாட்டாரா? ஏன்னா அகத்திற்கு வந்து சிவபக்தர், ஆ சிவபக்தர் ஆணவம் உண்டு. அந்த ஆணவத்தை குறைச்சி அரியும் சிவன் ஒன்று அவருக்கும் காட்டி இந்த செய்தியை நமக்கு மக்களுக்கு சொல்றதுக்காக தான் அகத்தியரை வச்சு பெருமாளும் சிவனும் சேர்ந்து செய்த நாடகமாக தான் எடுத்துக்கிடணும். இப்போ பின்பக்கத்தில் பாருங்கள், மீனாட்சி பிறப்புலேருந்து கல்யாணம் முடிவு காட்சி படமாக இருக்குது. மீனாட்சி பிறப்புலேருந்து கல்யாணம் வரை இருக்குது. அப்படி எல்லாரும் முன்னாடியே வாங்க. இப்போ எல்லாரும் முன்னாடியே வாங்க சிவா. இங்கே பாருங்கள், மூலவருங்க நடராஜர் ஓவியம் தான். இந்த ஓவியம் நடராஜரை இந்த பக்கத்து நிற்கிற தேவர்கள் எல்லாருமே நடராஜரை பார்ப்பாங்க. நடராஜர் உங்களை பார்த்துட்டே எங்கே நின்று எந்த திசையிலன்னு பார்த்தாலும் உங்களே பார்த்துட்டு இருப்பார்.
இங்கே திருச்செந்தூர் முருகன் இருக்கார். இங்கே அஷ்ட துர்க்கை, மேலே நாலு துர்க்கை இருக்குது, கீழே நாலு துர்க்கை இருக்குது, அஷ்ட துர்க்கை. இப்போ இந்த இடத்துல இல்லைங்க, இந்த இடத்துல இல்லைங்க, இந்த பக்கம் பாருங்கள். மீனாட்சி சிவபெருமான் மேரேஜ் ஆல்பம். முதல்ல சிவபெருமானுக்கு நகை ஜுவல்ஸ்லாம் போட்டு குபேரன் அ அலங்காரம் பண்ணிவிடுதாரு. அலங்காரம் முடிஞ்சு மாப்பிள்ளை ஊரில் நடக்க, மாப்பிள்ளை ஊர்வலத்தில் சிவபெருமான் ரிஷபவனத்தில் வராரு, பெருமாள் கருடத்தில் வராரு, பிரம்மா அன்னவானத்தில் வராரு. இந்த ஊர்வலம்லாம் முடிஞ்சு இங்கே மீனாட்சிக்கு அலங்காரம் நடக்கு. இந்த இடத்துல பிரம்மாவும் விஷ்ணுவும் சேர்ந்து மாப்பிள்ளை அழைச்சி வராங்க. மாப்பிள்ளை அழைச்சி வரும்போது மீனாட்சி அம்மா காஞ்சனமாலை பாதம் கழுவி விடுதான். லட்சுமியும் சரஸ்வதியும் சேர்ந்து மீனாட்சி அழைச்சி வராங்க. லட்சுமியும் சரஸ்வதியும் சேர்ந்து மீனாட்சி அழைச்சி வராங்க. பெண்ணை மாப்பிள்ளை அழைச்சி வந்து ரத்தப்படத்தில் உட்கார வச்சு இந்த இடத்துல கல்யாண காட்சி நடக்கு. இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி பாண்டிய மன்னன் ட்ரெஸ் கொடுக்காரு மாப்பிள்ளைக்கு. மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ்ஸும் கொடுத்து கல்யாணமும் முடிஞ்சு அம்மி மிதித்து அருந்ததி நட்சத்திரம் பார்க்காங்க. பொண்ணு மாப்பிள்ளை அக்னியில் பொறி போடுதான். பொறி போட்டு அக்னி சுற்றி வரணும். சிவபெருமான் கையை பெருமாள் இந்த இடத்துல பிடிக்காரு.
ம்.
அப்போ சிவபெருமான் மீனாட்சி கையை இந்த இடத்துல பிடிக்காரு பாருங்க.
ஆ.
இந்த படங்கள் எல்லாமே ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வரைஞ்சி வச்சிருக்கு. எந்த படம் இப்போ வரையலை. ஏற்கனவே வரைஞ்ச படத்தில் தான் நம்ம மக்கள் வந்து தடவி பார்த்து சுரண்டி பார்த்து அந்த டேமேஜ் எல்லாம் அதே மூலையில் டச்சப் பண்ணி அழுக்கெல்லாம் எடுத்து விட்டுருக்காங்க. மீனாட்சி போய் சிவபெருமான்ட்டு பிறந்துட்டு பெருமையெல்லாம் பேசுவாள். எப்படி பேசுவா தெரியுமா? ஐயா கல்யாணத்துக்கு நீங்கள் மட்டும் தான் வந்திருக்கீங்க, உங்கள் கூட யாரும் வரலையே. ஆமாம், இப்போ என்ன எங்கள் அப்பா சாப்பாடு நிறைய செஞ்சு வச்சுருக்காரு, நீங்கள் சாப்பிட விட ஆள் இல்லாமல் இருக்கீங்க. அப்படியா, நான் ஒருத்தனை மட்டும் அனுப்புதேன், நீ அவனுக்கு மட்டும் சாப்பிட கொடுமான்னு சொல்லி கொண்டு வர அனுப்புதாரு. சாப்பாடு மலை மாதிரியே இருக்காது, ஒரே வாயிலே சாப்பிடுதாரு. சாப்பிட்டு அடுத்த சைடு மறுபடியும் பசி அப்படின்ட்டுவார். பசின்னு அர்த்தம் பிறந்தாட்டு பெருமை ஒரு ஆள் கூட பசி அமர்த்த முடியலை. அதனால் சிவபெருமான்ட்டு மீனாட்சி ரொம்ப அவமானப்பட்டுருவா. மீனாட்சி தான் பட்ட அவமானத்தை இனிமேல் நீங்கள் பெண்கள் யாரும் படக்கூடாதுன்னு, அதனால் நீ பெண்கள் யாரும் இனிமேல் பிறந்துட்டு பெருமையெல்லாம் பேசாத பேசாதுன்னு மீனாட்சி சொல்லிட்டு போயிருக்கா உங்களுக்காக. வாங்க,
குற்றாலம்.
இப்போ இந்த இடத்துலேருந்து அந்த லாஸ்ட் வர சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு திருவிளையாடலுமே இருக்குது. அறுபத்தி நாலு திருவிளையாடல். இப்போ அங்கே திருச்செந்தூர் முருகனை பார்த்தீங்களா? இவர் சங்கரன்கோவில் சங்கர நாராயணர், இவர் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர், இவர் திருக்கடையூர் யமசம்காரம், அந்த திரிபுர சம்காரம் சென்னை அச்சரப்பாக்கம் கோயில் சாமி, இது சென்னை திருவாலங்காடு ரத்னசித்தம் முதல் தாண்டவம், இது லிங்கமூர்த்தி திருவண்ணாமலை.
சங்கரநாராயணன்.
எல்லோரும் திருவனந்தபுரம் இருக்கீங்களா?
திருவனந்தபுரம் போயிருக்கேன்.
திருவனந்தபுரத்தில் அனந்த பத்மநாப சாமியை முகம் ஒரு வாசல், வயிற்று பொதி வாசல், பாத வாசல் காட்டுவாங்க. இப்போ அந்த சாமியை மூலிகை ஓவியத்தில் முழு உருவத்தையும் ஒரே இடத்துல ஒரே பாகமாகவே பார்க்க போகிறீங்க.
கைலாசம்.
வெறும் மதுரையில் கால் மாதிரி ஆடிய காட்சி, இடது கால் ஊனி வலது தூக்கி ஆடிய காட்சி. இந்த இருக்காரு திருவனந்தபுரம் ஆனந்த பத்மநாபம்.
இந்த பத்மநாப சுவாமி அந்த காலத்தில் வரைஞ்சது பாருங்க. மங்கிச்சு அதோட இதெல்லாம்
இங்கே வாமா, இந்த கோட்டை இல்லைம்மா, இந்த வள வளர்ந்த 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 அவர் நின்றுக்கிட்டு இந்த நரசிம்மர் கண்ணை பாருமா,
இங்கே தான் பார்க்குறாரு, நம்மளை தான் பார்க்குறாரு.
உங்களை பார்க்கற. இப்போ நீங்கள் வேறு எதுவுமே பார்க்காம அந்த ரெண்டு கண்ணை மட்டும் பார்த்துட்டு ஓரமே வா, வரும்போது கண்ணை பார்த்துட்டே வா. வரும்போது தாண்டி வர்றது நிற்காம வா.
கடைசி வரைக்கும் உங்களை பார்த்துட்டே தான் இருப்பார்.
இங்கேருந்து பார்த்தா கூட உங்களுக்கு அப்படியே அவர் திரும்பி பார்க்குற மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா?
ம் ம்
ஓவியத்திலே இந்த கண்ணை எடுக்கவே இல்லை, அங்கேருந்து இந்த வரைக்கும் பாருங்க.
அப்படியே தான் பார்க்குறாரு,
எங்கிட்டிருந்து பார்த்தாலும் அவர் நம்மளை பார்க்குற மாதிரி தான் ஒரு தெரியுது.
நம்மளை பார்க்குற மாதிரி.
ஃபேஸு நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது, கண்ணு நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது, எல்லாமே அது மாதிரி தான்.
அந்த.
இந்த நரசிம்மர் ஓவியத்தோட சிறப்பு, அவரோட கண்ணை பார்த்தா நம்மளை பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படி பார்த்துட்டே அவரை தாண்டி நகரும் போது நரசிம்மர் அவரோட தலையை திருப்பி நம்மளை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். இதை நீங்கள் நேரில் பார்த்தா தான் உணர முடியும். அடுத்து கங்காளநாதர் ஓவியம். இவர் இவரை நீங்கள் எங்கேருந்து பார்த்தாலும் அவர் நம்மளை பார்க்கவே மாட்டார். நானும் சுவரை ஒட்டி அவர் கண்ணு நம்மளை பார்க்குற மாதிரி கேப்சர் பண்ண ட்ரை பண்ணேன், ஆனால் அது முடியல. இந்த நடராஜர் ஓவியம் தான் இங்கே மூலவராக இருக்கார். இவரோட சிறப்பு, நீங்கள் எங்கேருந்து பார்த்தாலும் அவர் உங்களை பார்க்குற மாதிரியே இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவை பாஸ் செய்து நடராஜர் எங்கேருந்து பார்த்தாலும் உங்களை பார்க்குற மாதிரி இருக்கா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் இருப்பது வெறும் பத்து பர்சன்ட் தான். நீங்கள் குற்றாலம் வரும்போது தவறாமல் சித்திர சபையை நேரில் பார்த்து பயனடையணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நீங்கள் சித்திர சபை பற்றியும் சுவர் ஓவியங்கள் பற்றியும் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா கூகுளில் ஹெச்ஆர்சிஇ குற்றாலம் அப்படின்னு டைப் செய்து சர்ச் பண்ணிங்கன்னா அதில் வர முதல் லிங்க்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட அறநிலைத்துறை லிங்க், அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே திருக்குற்றாலநாதர் கோவில் பற்றிய முழு விவரம் இருக்கும். மற்றும் வரலாறு டேபை கிளிக் செய்து சுவர் ஓவியங்கள் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா அது பற்றிய முழு விவரமும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
நாங்கள் குற்றாலம் இரண்டு நாட்கள் போயிருந்தோம். அந்த இரண்டு நாட்களில் நான் குறைஞ்சது ஐந்து முறையாவது சித்திர சபைக்கு போயிட்டு வந்திருப்பேன். சித்திர சபைக்கு நுழைவாயில் கட்டணம் பத்து ரூபா தான். இங்கே எந்த சத்தமும் இருக்காது. ஒரு ஓவிய கண்காட்சியை தனிமையில் நின்று பார்க்கும்போது, அதை கண்டு வியக்கும்போது உங்களுக்கு தோன்ற எண்ணங்கள் கண்டிப்பாக பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸாக தான் இருக்கும். நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது கண்டிப்பாக இதை ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.